அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளை கார்த்திகை மாத சஷ்டி குளிக்கக்கூடிய தண்ணீர்ல இந்த ஒரு பொருளை சேர்த்து குளித்து விடுங்கள். நிச்சயம் பணவரவு அதிகரித்து கொண்டே இருக்கும், பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். என்ன பொருளை சேர்த்து குளிக்க வேண்டும், இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய சஷ்டியில நாம எப்படி முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாளைய தினம் சஷ்டி வருகிறது. அதுவும் வளர்பிறை சஷ்டி வெள்ளிக்கிழமையோடு வருகிறது. மிக மிக சிறப்பானது. நம்மளுக்கு எப்படி கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய கிருத்திகை, செவ்வாய்க்கிழமை, சஷ்டி இது எல்லாமே ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதே மாதிரி இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே முருகப்பெருமானை விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாகும். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தன் இருக்க நம்மளுக்கு கவலையே இல்லை. அந்த வகையில முருகப்பெருமானை யார் ஒருவர் மனதார வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் நீங்க போவது உறுதி அப்படின்னு ஐதீகம். அதனால ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை, ஒவ்வொரு சஷ்டி, கிருத்திகை நாட்கள்ல நீங்க முருகப்பெருமானை விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். கண்டிப்பா ஒருவர் முருகப்பெருமான வழிபாடு செய்யறாங்க அப்படின்னா, இப்போ என்னுடைய அப்பா தீவிர முருகர் பக்தர் அப்படின்னா அந்த வீட்டுல அதை எப்படி முருகரினுடைய ஆதிக்கம் அந்த வீட்டுல இருக்குது, முருகப்பெருமானினுடைய அருள் அந்த வீட்டுல இருக்கிறது எப்படி அப்படிங்கிறத அவங்க குழந்தைகள் மூலமாகவே அது உணர்த்திவிடும். பொதுவாக நான் வந்து ரொம்ப தீவிர முருகர் பக்தி. எனக்கு முருகப்பெருமான் வந்து என்னுடைய அப்பா அப்படின்னு சொல்லுவேன். அப்பனே முருகா நீ தான் காப்பாத்தணும் அப்படின்னு நான் ஒரு குரல் கொடுத்தாலே போதும், எனக்கு வந்திருக்கக்கூடிய பிரச்சனைகளை பல பிரச்சனைகளை முருகப்பெருமான் தீர்த்து வச்சிருக்காரு. அப்போ என்னுடைய முதல் பெண் குழந்தை வந்து செவ்வாய்க்கிழமை பிறந்தது. அப்போ ஆஹ் ஒருவர் வந்து எங்க ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய முத்துமலை முருகன் கோவிலுக்கு போயிருந்தோம் என்னுடைய குழந்தையின் பிறந்த நாள் அன்று. அப்போ அங்கு இருக்கக்கூடிய ஒரு சித்தர் வந்து உன்னுடைய குழந்தை முருகனுடைய அருள் வந்து பரிபூரணமாக பெற்றவள் அப்படின்னு சொன்னாரு. ஏன் அப்படின்னா அவர் வந்து செவ்வாய்க்கிழமை பிறந்தார். இப்படி நம்ம முருகர் பக்தரா இருக்கிறோம் அப்படின்னா நம்முடைய குழந்தைகள் இல்லுடைய நம்முடைய அப்பா அம்மா ரொம்ப தீவிர முருகர் பக்தரா இருந்தா நாம செவ்வாய்க்கிழமையில பிறந்திருப்போம், கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்திருப்போம், விசாக நட்சத்திரத்துல பிறந்திருப்போம். இந்த மாதிரி முருகருக்கு உகந்த நட்சத்திரங்கள்ல முருகருக்கு உகந்த அந்த கிழமைகள்ல நம்ம பிறந்திருப்போம். இப்படி பார்த்தாலே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய அருள் வந்து இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
அதனால ஒவ்வொரு.
செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை, சஷ்டி வரக்கூடிய நாட்கள்ல முருகப்பெருமான விரதம் இருந்து வழிபாடு செய்ய முடிகிறவங்க உபவாசமாக இருந்து முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. விரதமெல்லாம் எங்களால இருக்க முடியாதுமா, நாங்க மாத்திரை மருந்துகள் எடுத்துக்கிறோம், வயதானவர்களாக இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க ரொம்ப எளிமையா நீங்க முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி குழந்தை வரத்திற்காக நீங்க விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா நான் ஒவ்வொரு முறையும் சொல்றேன், கணவன் மனைவியா இருவரும் சேர்ந்து விரதம் இருந்து வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். என்னுடைய கணவருக்கு இதுல நம்பிக்கை இல்லம்மா, நான் மட்டும்தான் இருக்கிறேன் அப்படின்னா கூட பரவாயில்ல, நீங்க இருங்க. ஆனா முடிந்த வரைக்கும் இரண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதற்கு பார்த்துக்கோங்க. விரதம் உபவாசமாக இருக்கிறீங்க அப்படின்னா காலையில அதிகாலையில எழுந்திருச்சு குளிச்சுட்டு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய முருகப்பெருமான் படத்திற்கு வந்து நீங்க அரளி பூக்களால் அலங்காரம் பண்ணி கொண்டு ஒரு நெய் தீபம் ஏத்தி வச்சுட்டு நீங்க எதற்காக விரதம் இருக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லி முருகப்பெருமான் கிட்ட மனமுருகி பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களுடைய உபவாசத்தை வந்து நீங்க ஆரம்பித்து விட வேண்டும். மாலை நேரத்துல நீங்க வந்துட்டு உங்களுடைய வழிபாட்டை வந்து ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு சிறப்பான நாட்கள்ல நாம குளிக்கும் பொழுதே நம்முடைய அந்த தண்ணியை வந்து ஒரு புனித நீராக மாற்றி நாம குளிக்கும் பொழுது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தீய சக்திகள், எதிர்மறை எண்ணங்கள் வந்து அழித்துவிட்டு ஒரு வாழ்க்கையில முன்னேற்றம், ஒரு மன தெளிவு வந்து ஏற்படும். அந்த வகையில நாளைய தினம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையோடு நம்மளுக்கு சஷ்டி வருது. கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் எந்த அளவுக்கு ஒரு உயர்வான பலனை நம்மளுக்கு கொடுக்குமோ அதே அளவுக்கு கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய இந்த சஷ்டியுமே நம்மளுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கும். அப்படி காலையில நீங்க குளிக்கும் போது நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல இதை ஒரு ஸ்பூன் கலந்து குளிங்க, நிச்சயம் உங்களுக்கு அற்புதமான மாற்றங்களை வந்து ஏற்படுத்தும். என்ன பொருளை சேர்த்து குளிக்கணும் அப்படின்னா பால். முடிந்த வரைக்கும் பசும்பாலாக இருந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா அனைத்து தெய்வங்களுக்கும் உகந்தது இந்த பால். எல்லா தெய்வங்களுக்கும் இந்த பால் அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த பால் வந்து அவ்வளவு புண்ணியமானது. முதல்ல இந்த பால்ல நம்ம குளிக்கும் பொழுது நம்ம ஸ்கின்னுக்குமே இது ரொம்ப நல்லது. அந்த வகையில் ஆன்மீக ரீதியாக பார்க்கும் பொழுது நிச்சயம் இந்த பால்ல நாம குளிக்கும் பொழுது நம்முடைய உடம்பும் மனதும் சுத்தமாகி நம்முடைய மனம் வந்து தெளிவு பெறும். தெளிவான மனநிலையில நாம எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்துமே ரொம்ப தீர்க்கமானதாகவும் ஒரு நல்ல முடிவாகவும் அது அமையும். அப்ப நம்மளுடைய வாழ்க்கையும் சரியான பாதையில போகும். அதனால நாளைய தினம் நீங்க குளிக்கும் பொழுது பசும்பால் ஒரு ஸ்பூன் விட்டா கூட போதுமானது. நீங்க உங்க ஃபேமிலியில எத்தனை பேர் இருக்கீங்களோ, இதை குழந்தைகள் பெரியவர்கள் அனைவருமே குளிக்கலாம். அதனால ஒரே ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டா கூட போதுமானது. நீங்க நீங்க குளிக்கக்கூடிய பக்கெட்ல தண்ணி பிடிச்சி வச்சுட்டு ஒரு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் பால் கலந்துட்டு அதுக்கப்புறம் அதை வந்து நீங்கள் குளிச்சிருங்க. அதற்கப்புறம் உபவாசமாக இருக்க போறீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி முதல்லையே உங்கள் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சு உங்கள் உபவாசத்தை ஆரம்பிச்சிருங்க. மாலை நேரத்தில் நான் ஒவ்வொரு முறையும் சொல்கிறேன், சஷ்டி அப்போ வந்து இந்த ஷட்கோண தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. நீங்கள் குழந்தை வரத்திற்காக விரதம் இருந்து நீங்கள் வழிபாடு செஞ்சாலும், இல்லை நாங்கள் விரதமெல்லாம் இல்லை வழிபாடு மட்டும் செய்கிறோம் அப்படின்னா கூட பரவாயில்ல, நீங்கள் ஷட்கோணம் வரைந்து அந்த தீபத்தை ச ர வ ந ப வ அப்படின்னு எழுதி ஒவ்வொரு எழுத்து மேலையும் ஒரு அகல் விளக்கு வச்சு நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு இந்த ஷட்கோண தீபத்தை வந்து ஏற்றி கொள்ளுங்கள். ஏற்றி விட்டு ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை பாராயணம் பண்ணிட்டு முருகப்பெருமான் கிட்ட மறுபடியும் உங்களுடைய கோரிக்கையை மனதார கண்ணீர் மல்க பிரார்த்தனை பண்ணிட்டு, அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெய்வேத்தியம் சொல்ல நான் மறந்துட்டேன், பால் பாயாசம் வைக்கலாம். அதே மாதிரி நாளைக்கு வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால பால் பாயாசம் ரொம்ப உகந்தது. இல்லை சர்க்கரை பொங்கல் வச்சுக்கோங்க, உங்களுக்கு எது விருப்பமோ. இல்லை ஒரு டம்ளர் பால் எடுத்துட்டு அதில் வந்து தேன் ஏலக்காய் கலந்து வச்சா கூட போதுமானது. இப்படி நீங்கள் நெய்வேத்தியம் செஞ்சு வச்சுட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். என்ன நீங்கள் நெய்வேத்தியமாக செஞ்சு வச்சிருக்கிறீங்களோ விரதம் இருப்பவர்கள் அதையே பிரசா பிரசாதமாக எடுத்துக்கொண்டு உங்களுடைய உபவாசத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். ஒவ்வொரு சஷ்டி அன்றும் மௌன விரதம் இருப்பது அப்படிங்கிறது ரொம்பவே அற்புதமான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். நாள் முழுவதும் மௌன விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்ல வரல, ஒரு குறிப்பிட்ட நேரத்தை நீங்க எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் நான் மௌன விரதம் இருக்கிறேன் அப்படின்னு எடுத்துட்டு முதல்ல அப்படி ஸ்டார்ட் பண்ணுங்க. எடுத்த உடனே நான் முழு நாள் மௌன விரதம் இருக்கிறேன் அப்படின்னா இருக்க முடியாது. முதல்ல ஒரு ஒரு மணி நேரம் நான் மௌன விரதம் இருக்கிறேன்னு மௌன விரதமாக இருந்து ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தையே உங்க உள்மனதிற்குள் நீங்க உச்சரித்து கொண்டே முருகப்பெருமானுடைய நினைவாக இந்த விரதத்தை இருந்து பாருங்கள். கை மேல நிச்சயம் பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.